நீங்கள் கேட்கவிருப்பது Oru Thuli Kadal. எழுதியவர் Rajeshkumar. ஒலி வடிவில் வழங்குபவர் Deepika Arun. அத்தியாயம் 1. ஸ்வர்ணா! என்னங்க? ஹால் டீபாய் மேல ஒரு ப்ளூ கலர் ஃபைல் வச்சிருந்தேன், நீ அதை பாத்தியா? இல்லையே. அத காணோம், கொஞ்சம் தேடி எடுத்துக்கொடேன். என்னங்க இப்ப போய் அதை காணோம் இத காணோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அத்தை பக்கத்து வீட்டுல ஏதோ விசேஷம்னு போயிருக்காங்க. மாமா பூஜை ரூம்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு. உங்க தங்கச்சி பூர்ணிமா செமஸ்டருக்கு படிச்சிட்டு இருக்கா. நான் சமையல் கட்டுல இருக்கேன். சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சிருக்கேன். குக்கர்ல உருளைக்கிழங்கு வெந்துகிட்டு இருக்கு. நீங்களே தேடி பார்த்து ஃபைலை எடுத்துக்கங்க. ஸ்வர்ணாவின் கணவன் சத்தியமூர்த்தி பதிலுக்கு கத்தினான். ஸ்வர்ணா, கோர்ட்ல இன்னைக்கு எனக்கு ஒரு முக்கியமான கேஸ். அத பத்தி என்னோட சீனியர் லாயர் கிட்ட கன்சல்ட் பண்ணணும். ப்ளீஸ் கொஞ்சம் தேடி எடுத்துக்கொடேன். ஸ்வர்ணா சமையலறையிலிருந்து பொறுமிக் கொண்டே வெளிப்பட்டாள். சிட்டில பெரிய லாயர், கோர்ட்ல ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது டெரர். ஆனா எந்த ஒரு பொருளையும் பத்திரமா வச்சுக்க தெரியாது. 2 தடவை செல்போனை தொலைச்சாச்சு. சாவி கொத்து காணாம போனதுக்கு கணக்கே கிடையாது. எல்லாத்துக்கும் மேல ஒரு தடவை பொருட்காட்சியில என்னையே தொலைச்சிட்டு. சரி சரி, லிஸ்ட் போடாத, என்னோட வேலை டென்ஷன் எனக்கு. இன்னைக்கு மட்டும் செஷன்ஸ் கோர்ட்ல 4 கேஸ். அதுல 2 பேருக்கு முன் ஜாமீன் வாங்கி கொடுக்கணும். உள்ள இருக்கிற ஒருத்தனை வெளியே கொண்டு வரணும். எங்க அந்த ப்ளூ கலர் ஃபைல்? தேடு. ஸ்வர்ணா சுவர் அலமாரிக்கு போய் ஃபைல் பார்வைக்கு தட்டுப்படுகிறதாவென்று எம்பி பார்த்துக் கொண்டிருக்க பூர்ணிமா தன்னுடைய ஸ்டடி ரூமிலிருந்து வெளிப்பட்டாள். அண்ணி சொல்லு, அந்த ஃபைல் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். எங்க? அண்ணன் தான் கால நேரத்துல ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ணாம உபயோகப்படுத்துகிறவராச்சே. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அண்ணன் டாய்லெட்டுக்கு போகும்போது படிச்சு பார்க்க அந்த ஃபைலையும் எடுத்துக்கிட்டு போனாரு. போய் டாய்லெட்ல பார்க்க சொல்லுங்க. ஃபைல் வாட்டர் டேங்க் கிளாசெட் மேல இருக்கும். ஸ்வர்ணா தலையில் தனது இடது கை விரல்களால் நோகாமல் அடித்துக்கொள்ள, அட ஆமா என்று சொல்லிக்கொண்டே டாய்லெட்டுக்கு போய் அந்த ஃபைலை கொண்டு வந்தான். Thanks Purnima, இன்னைக்கு சாயந்தரம் உன்னை தந்தூரி பாயிண்ட்க்கு கூட்டிட்டு போய் லாலிபாப் சிக்கன் வாங்கி தரேன். சமையலறையை நோக்கி போய்க் கொண்டிருந்த ஸ்வர்ணா கோவத்தோடு திரும்பினாள். என்னது, இன்னைக்கு சிக்கனா? 2 பேருக்கும் உத விழும். இன்னைக்கு என்ன கிழமை தெரியுமா? வெள்ளிக்கிழமை. அண்ணி, வெள்ளிக்கிழமைக்கு இங்கிலீஷ்ல என்ன? ஃப்ரைடே. சிக்கனையும் மட்டனையும் இன்னைக்கு ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம்னு தான் ஃப்ரைடேன்னு பேர் வச்சிருக்காங்க. எனக்கு தெரியாம போய் சாப்பிட்டு வந்தீங்க, 2 நாளைக்கு உங்க 2 பேருக்கும் சாப்பாடு கிடையாது. 2 நாளைக்குன்னு ஏமா சொல்ற? ஒரு வாரத்துக்கு ஒரு பருக்க கூட கிடையாது. சொல்லிக்கொண்டே பூஜை அறையிலிருந்து வெளிப்பட்டார் மகாதேவன். சத்தியமூர்த்தி தன் தங்கையை பரிதாபமாய் பார்த்தான். பூர்ணிமா, மாமாவும் மருமகளும் ஒன்னு சேர்ந்துட்டாங்க. லாலிபாப் சிக்கன் இன்னைக்கு கேன்சல், சண்டே அன்னைக்கு வச்சுக்குவோம். ஸ்வர்ணா பூர்ணிமாவை ஏறிட்டாள். நீ குளிச்சாச்சா? இல்ல அண்ணி. முதல்ல போய் குளிச்சுட்டு வா, வந்து எனக்கு சமையல்ல ஒத்தாசை பண்ணு. 10 நிமிஷம் குளிச்சுட்டு வந்துடுறேன் அண்ணி. இன்னைக்கு உருளைக்கிழங்கு மசாலாவா? வாசனை தூக்குது. மூச்சை இழுத்து வாசனை பிடித்துக்கொண்டே பாத்ரூம் நோக்கி போனவளை டெலிபோன் அடித்து நிறுத்தியது. போய் ரிசீவரை எடுத்தாள். மெல்ல குரல் கொடுத்தாள். ஹலோ, மறுமுனையில் ஒரு ஆண் குரல் கேட்டது. லாயர் சத்தியமூர்த்தி வீடுதானே அது? ஆமா. அங்க பூர்ணிமா இருக்காங்களா? நான் பூர்ணிமா பேசுறேன். நிஜமா பூர்ணிமாவா பேசுறது? ஆமா. Thank God. நீங்க யாரு? என்ன விஷயம்? பூர்ணிமா, எனக்கு ஒரு சட்ட பிரச்சனை. உன்னோட அண்ணன் கிட்ட கேட்டு சொல்றியா? அண்ணனே பக்கத்துல இருக்காரு, பேச சொல்லட்டுமா? வேண்டாம், உன்கிட்ட தான் கேட்கணும். சரி, கேளுங்க. திருமால் செய்தால் பெருமை, சிவன் செய்தால் திருவிளையாடல், கண்ணன் புரிந்தால் அது லீலை, நான் செய்தால் மட்டும் ஈவ் டீசிங்கா? டேய், யாரா நீ? பூர்ணிமா கோபரத்தம் பாயும் முகத்தோடு கத்திக் கொண்டிருக்க மறுமுனையில் ரிசீவர் வைக்கப்பட்டு விட்டது. சத்தியமூர்த்தி கேட்டான், போன்ல யாரு பூர்ணிமா? தெரியல, எவனோ ஒரு பொறுக்கி நாய். என்ன சொன்னா? அதெல்லாம் வேண்டாம்னா. இனிமே போன் அடிச்சா நீ அட்டன் பண்ணாத. சத்தியமூர்த்தி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வாசலில் காலிங் பெல் சத்தம் எழுந்தது. பூர்ணிமா போய் கதவை திறந்தாள். வாசற்படியில் அந்த இளம் பெண் நின்றிருந்தாள். வயது 20லிருந்து 25க்குள் இருக்கலாம். மாநிறமாய் இருந்தாலும் பூசி குளித்த மஞ்சளில் முகம் புது நிறமாய் தெரிந்தது. கழுத்தில் தாலிக்கொடி, மெலிதான வயலட் நிறத்தில் வாயில் சேலை, சதைப்பிடிப்பான உதடுகளில் காலம் காலமாய் குடியிருந்த மாதிரி ஒரு புன்னகை, கையில் சின்னதாய் ஒரு சூட்கேஸ். பூர்ணிமா கேட்டாள், உங்களுக்கு யார் வேணும்? லாயர் சத்யமூர்த்தி. இது அவரோட வீடுதான். அவரை பார்க்கணுமே, ஒரு கேஸ் விஷயமா அவரை கன்சல்ட் பண்ணணும். நீங்க புது கிளையண்டா? ஆமா. அவர் அவசரமா கோர்ட்டுக்கு புறப்பட்டுக்கிட்டு இருக்காரே, நீங்க சாயந்தரமா வாங்களே. பூர்ணிமா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சத்தியமூர்த்தி வந்தான். அண்ணா, இவங்க உன்னை பார்க்க வந்திருக்காங்க. வணக்கம் சார். அந்த பெண் கைகளை குவித்தாள். என்னோட பேரு பவ்யா சார், சொந்த ஊர் தர்மபுரி. ஒரு கேஸ் விஷயமா உங்ககிட்ட கன்சல்ட் பண்ணணும். இப்ப முடியாதே, சாயந்தரம் 6 மணிக்கு மேல வாமா, பேசலாம். இப்ப நான் கோர்ட்டுக்கு கிளம்பிட்டு.
Sample complete. Ready to continue?